Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கத்திரிக்காயில் அட்டகாசமான சுவையான side dish recipe தாங்க பார்க்க போகிறோம். இது idli, dosa, chapati, puri, veg and non veg biryani கூட சாப்பிட்றதுக்கு, தேங்காய் பால் சாதத்தோட, அதுவும் குறிப்பாக தயிர் சாதம் கூட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்குங்க. ரெண்டு மூணு நாள் ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டும் போகாது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பிஞ்சு கத்திரிக்காயாக ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுருக்கீங்க. இதை நல்லா கழுவிட்டு நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீல வாக்கில் இல்லை பொடி பொடியாக உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணால் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுத்திருந்த கத்திரிக்காயில் நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் கொஞ்சம் மெலிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது உப்பு சேர்த்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கீங்க, அப்போ சீக்கிரமாக கருக்காது. இப்போ இந்த கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காயை ஓரமாக எடுத்து வச்சுருவோம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி முழுக்க முழுக்க நல்லெண்ணெயே செய்யுங்க, நல்ல சுவையாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் லைட்டாக செவந்து வறுப்பட்ட மணம் வர அளவுக்கு அந்த வரமல்லியை வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கும் போது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே வறுத்துக்கலாங்க. இப்போ இந்த வரமல்லி நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வர டைமில் இது கூட காரத்துக்காக ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த வரமிளகாயும் நல்லா வறுப்பட்டு மொறு மொறுன்னு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பலூன் மாதிரி உப்பி மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்திருக்கு. இது ரெண்டையும் ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு அதே எண்ணெயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். துவரம் பருப்பும் கடலைப்பருப்பும் லைட்டாக செவந்து வரட்டும், அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துன துவரம் பருப்பும் கடலைப்பருப்பும் லைட்டாக செவந்து வர டைமில் இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உருட்டுளுந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்துன உளுந்தும் நல்லா செவந்து வறுப்பட்டு வரணும். இதெல்லாம் வறுக்கும் போது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே வறுத்துக்கலாம். உளுந்து லைட்டாக செவந்து வர டைமில் இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வெந்தயமும் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த சீரகம் நல்லா செவந்து வரட்டும். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துன கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு கூட சீரகம் நல்லா வறுப்பட்டு நல்லா செவந்து வந்திருக்கு. இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வறுத்த செலவு சாமான் எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருக்கேன். நல்லா சூடாரி வரட்டும். அடுத்ததாக அதே எண்ணெயில் இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். பெரிய வெங்காயம் சேர்த்தா கொஞ்சம் இனிப்புத்தன்மை வந்துடும். அதனால் சின்ன வெங்காயத்திலேயே முழுக்க முழுக்க சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் மேல் தோல் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மேல் தோல் இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காயை சேர்த்துக்கலாங்க. ஃப்ளேம் மீடியமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட இந்த கத்திரிக்காயோட தோல் நல்லா சுருங்க வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஃப்ளேம் அப்பப்போ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. தோல் நல்லா சுருங்க வதங்கி வந்திருக்கணும். இப்போ பாருங்கள், கத்திரிக்காயோட நிறம் மாறி இந்த தோல் நல்லா சுருங்க வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம்.
அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த செலவு சாமான்லாம் அதில் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொஞ்சமாக கொரகொரன்னு பொடிச்சு எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல் நான் காமிச்சிருக்க மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது இன்னொரு மிக்சர் ஜாரில் கத்திரிக்காயும் வெங்காயமும் நல்லா சூடானதுக்கப்புறமா அதையும் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி சேர்க்காம உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாவோ இல்லை கொரகொரப்பாவோ அடிச்சு எடுத்துக்கோங்க. நான் நான் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருக்கிறேன். அடுத்ததான் வெங்காயம் கத்திரிக்காய் வதக்கினா அதே பேனில் சின்ன குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ரெண்டு வரமிளகாய் எடுத்து அப்படி நான் முழுசாக சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கீரையும் சேர்த்துக்கலாம், நீங்கள் முழுசாகவும் சேர்த்துக்கலாம். இந்த வரமிளகாய் லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு, அதாவது மர மர நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த புளி தண்ணி கொஞ்சம் நல்லா தள தளன்னு கொதிச்சு வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், புளி தண்ணி இந்த மாதிரி நல்லா தள தளன்னு கொதிச்சு வந்திருக்கணும். இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த கத்திரிக்காய் வெங்காயம் விழுதை சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். கத்திரிக்காய் வெங்காயம் விழுது மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். அந்த புளி தண்ணியோடு இது நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துன புளி தண்ணியும் அரைச்சி சேர்த்துன கத்திரிக்காய் வெங்காயம் விழுது நல்லா கலந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சா வைங்க, ஹை ஃப்ளேமில் வச்சா கருகிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம பொடிச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, செலவு சாமான்லாம் வறுத்து துவரம்பருப்பு கடலைப்பருப்பு வரமல்லி எல்லாம் பொடிச்சு வச்சுருந்தோம், அதை அப்படியே முழுசாக நம்ம அரைச்ச பொடி முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கும் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம கலந்து வச்சுருந்த அந்த கத்திரிக்காய் தொக்கோட இந்த பொடி நல்லா கலந்துடணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு இருக்கும். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். கலக்கும் போதே இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆரம்பத்துலேருந்து உப்பு எதுவும் சேர்க்கலை. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்காக இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைக்கணும். இந்த அளவுக்கு திக்னஸோட கொதிக்க வச்சோம்னா அடி பிடிச்சிரும். அதனால் இது கூட இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். மொத்தமாக இரநூத்தம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் புளிப்பு எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. புளிப்பு பத்தலைன்னா கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்துட்டு காரத்துக்கு சாம்பார் மிளகாய்த்தூள் தனி மிளகாய்த்தூள் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. எல்லாம் சேர்த்துட்டு உப்பு காரம் புளிப்பு எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு செக் பண்ணதில் உப்பு மட்டும் கொஞ்சம் பத்தலைங்க. அதனால் உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டு எடுத்துட்டு ஃப்ளேம் லோவில் வச்சு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா நம்ம சேர்த்தன எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரணும். அந்தளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இடையில இடையில ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க, அடி பிடிச்சிரும்.
இப்போ இடையில இடையில ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுருக்கேன். எட்டு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த எண்ணெயில் மேலே பிரிஞ்சு நல்லா தலை தலைன்னு கொதிச்சு சூப்பரான சுவையான kathirikaai thokku ரெடி ஆயிருக்கு. இது இட்லி தோசை கூட, சாதத்தோட, பிரிஞ்சு சாதத்தை கூட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்குங்க. அதுவும் தயிர் சாதம் கூட சாப்பிட்றதுக்குலாம் காம்பினேஷன் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் கடைசியாக கொஞ்சமாக பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் வெல்லம் சேர்க்கலை. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சூப்பரான சுவையான kathirikaai thokku ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.